எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
இரண்டாம் பருவத்தின் இரண்டு அலகுகளையும் சிறப்பாக முடித்துவிட்டு மூன்றாம் அலகிற்கு வந்திருக்கிறோம். ஆசிரியர்களாகிய நாம் நம் வகுப்பறையை மகிழ்வுடன் புத்துணர்வுடன் கற்றல் கற்பித்தல் நிகழும் களமாக அழகாக வடிவமைத்துக் கொள்கிறோம் அல்லவா? இந்த மூன்றாம் அலகினை சிறப்புடன் எடுத்துச் செல்ல இந்த அலகோட அமைப்பை பற்றி பார்க்கலாமா? வாங்க.
இந்த அலகு ஐந்து நாள்களுக்கானது. நாள் ஒன்றில் அலகோட முதல் செயல்பாடா விளையாடலாம் வாங்க என்ற பிரெயின் ஜிம் எக்ஸசைஸ் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு.
அட, எங்க வகுப்பு குழந்தைகள் ஆர்வமா விளையாட முன் வருவாங்க. இது குழந்தைகளோட மூளையை சுறுசுறுப்பா மாற்றும் செயல்பாடாக அமைஞ்சிருக்கு.
சூழலுக்கேற்ப எப்போதெல்லாம் உங்க குழந்தைகள் விரும்புறாங்களோ அப்போதெல்லாம் விளையாடச் செய்யலாம். நாள் ஒன்றுல தமிழோடு விளையாடு இந்த செயல்பாட்டுல குழந்தைகள் ஏற்கனவே கற்ற சொற்றொடர் அமைப்பு முறை, அதாவது எழுவாய், பயனிலை, செய்யப்படு பொருள் போன்றவற்றை நினைவு கூர்ந்து அதை தகுந்தாற்போல் பயன்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமாம். அடுத்ததா நான்காம் வகுப்பிற்கான பாடப்பகுதி, அதாவது திறவுகோல் ஒன்று நன்னெறிங்கிற தலைப்புல இடம்பெற்றிருக்கு. சொற்பலகையும் இருக்கே.
அது செய்யுள் படித்தலுக்கான உத்திகளை பயன்படுத்தி செய்யுள் பகுதியை மகிழ்வோடு கற்க ஆசிரியருக்கான வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாம அத உறுதிப்படுத்தவும் பயிற்சி நூல்ல செய்ய வேண்டிய பயிற்சி எண்களோட விவரமும் வானம் வசப்படும் ஒன்று பகுதியில கொடுக்கப்பட்டிருக்கு.
அந்த சொற்பலகையை படித்ததும் கேட்போம் பகிர்வோம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல குழந்தைகள் சிறுவயதில் பாராட்டப்பட்ட நிகழ்வை பகிரவும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
நாள் இரண்டுல ஐந்தாம் வகுப்பிற்கான பாடப்பகுதியான திருக்குறள் திறவுகோல் இரண்டு எனும் பகுதியாக வடிவமைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், சரியா சொன்னீங்க. அதைத் தொடர்ந்து சொற்பலகை இடம்பெற்றிருக்கு. கேட்போம் பகிர்வோம் பகுதியில குழந்தைகள் அவர்களின் வீட்டில் உள்ளவர்களுக்கு பிடிச்ச திருக்குறளை கேட்டு பகிரவும் கூறப்பட்டிருக்கு.
சரியா சொன்னீங்க. அடுத்ததா வானம் வசப்படும் ஒன்றுல வகுப்பு ஐந்திற்கான பயிற்சிகள் இடம்பெற்றிருக்கு.
நாள் மூன்றுல திறவுகோல் மூன்று புத்தகத்தில் தேடுவோம் செயல்பாடு. இது குழந்தைகள் புத்தகத்தில் உள்ள பாடப்பகுதியை படிக்க வைப்பதற்கான செயல்பாடு தானே?
ஆமாம், அதுவும் குழந்தைகளின் நிலையறிந்து கற்றல் நிலைக்கு ஏற்றவாறு உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கு உள்ள வானம் வசப்படும் இரண்டில் குழந்தைகள் பாடநூலில் உள்ள பயிற்சிகளை செய்ய வழிகாட்டல் கொடுக்கப்பட்டிருக்கு.
நாள் நான்குல திறவுகோல் நான்குல விரும்பி செய்வோம் பகுதி. இதுல இரு வகுப்பு குழந்தைகளையும் நான்கு குழுக்களா பிரித்து விளம்பரம், அறிவிப்பு, முழக்கத்தொடர், நிகழ்ச்சி நிரல் போன்றவற்றை கற்பிக்கும் வகையில இச்செயல்பாடு வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதற்குரிய துணைக்கருவிகள் ஆசிரியர் கையேட்டின் இணைப்பு பகுதியில இடம்பெற்றிருக்கு. கவனிச்சிங்களா?
கவனிச்சேன் கவனிச்சேன். அதைத்தானே நானும் வகுப்பறையில பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதைத் தொடர்ந்து வானம் வசப்படும் மூன்றில் அது தொடர்புடைய பயிற்சிகள் நிலைக்கேற்ப அவரவர் பயிற்சி நூல்ல இருக்கு.
அலகின் இறுதி நாளான ஐந்தாம் நாளில் திறவுகோல் ஐந்தில் இது நம் நேரம். இந்த தலைப்பை பார்க்கும் பொழுதே தெரியுமே இது நமக்கானது என்று. முடிக்கப்படாத செயல்பாடுகள், அரும்புநிலை குழந்தைகளுக்கான செயல்பாடுகள், சிறப்பு கவனம் தேவைப்படும் குழந்தைகளுக்கான செயல்பாடுகள் நிறைய கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எதெல்லாம் நம் வகுப்பு சூழலுக்கு தேவையோ அதை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளலாம். சரிதானே நான் சொல்வது?
மிகச்சரியா சொன்னீங்க. ஆசிரியர் கையேட்ட நல்லா படிச்சு புரிஞ்சு சொல்றீங்க. எப்படி தவறாகும்? நீங்க சொன்னது எல்லாமே சரிதான். கடைசியா உரைகள் பகுதி அமைஞ்சிருக்கு. இதுல நம்மோட வகுப்பறையில நாம செயல்படுத்திய செயல்பாடுகள்ல நிறை குறைகள் இருந்தா அதை எழுதி வைத்துக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம நாமளே புதிதாக ஏதேனும் செயல்பாடுகள் உருவாக்கி இருந்தாலும் அதை இங்க பதிவு செய்து வைக்கலாம். அதாவது நம்மோட அனுபவங்களை இங்க நிரப்பலாம்.
இதோட நம்ம மூன்றாம் அலகு நிறைவடைந்தது. நாம தெளிவா எளிதா அலகின் அமைப்பை பார்த்துட்டோம் இல்லையா?
இனி என்ன, நம் வகுப்பை மிகச் சிறப்பான வகுப்பறையாக செயல்படுத்த வேண்டியதுதான்.
நன்றி.